குளிரில் ஆடு மேய்த்தல். பறவைங்களோட ஊர்ல துணிக்குருவி சோட்டுக்கிளியோட வீடு பக்க பக்கத்துல தான் இருந்துச்சு. அவங்களுக்கு ஆடுங்க அப்படின்னா ரொம்பவும் பிடிக்கும். ஆடுங்களால வருமானம் வருது அப்படின்னு இல்ல, அந்த ஆடுங்களை அவங்க பெத்த பிள்ளைங்க மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. துணிக்கிட்ட இருந்தது 10 கருப்பு ஆடுங்க, சோட்டுக்கிட்ட இருந்தது 10 வெள்ளை ஆடுங்க. அந்த ஆடுங்க பார்க்க எந்த அளவுக்கு வெள்ளையா இருந்துச்சுன்னா தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது பருத்தி மூட்டை மாதிரி தெரியும். இவங்க ரெண்டு பேருமே விடிய காலையில சீக்கிரமாவே எழுந்திருச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சு பசங்க எல்லாரையும் எழுப்பி அவங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி, பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க ஆடுங்களை எல்லாம் ஓட்டிக்கிட்டு காட்டுக்கு மேய்க்கிறதுக்காக வந்துருவாங்க. எப்பவுமே சோட்டும் துணியும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் காட்டுக்கு போவாங்க. ஊர்ல இருந்து காட்டுக்கு போகணும்னா 2 கிலோமீட்டர் நடந்து போகணும். அன்னைக்கு பூரா அதுங்களை மேய்ச்சு ராத்திரி நேரம் அங்கேயே காட்டுல படுத்து தூங்கிட்டு விடிய காலையில ஆன உடனே மறுபடியும் அந்த ஆடுங்களை எல்லாம் ஓட்டிக்கிட்டு அவங்க ஊருக்கு வந்துருவாங்க. இது தினமும் அவங்க செய்யற வேலை. குளிர்காலம் தொடங்குச்சு. இந்த தடவை குளிர் சாதாரணமா இல்ல. காலையில 8 மணி வரைக்கும் கூட பனி பொழிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. அந்த பனியிலேயே நடந்து போறது, தேவையான பாதுகாப்பு எதுவும் செஞ்சிக்காம இருந்ததுனால துணிக்கும் சோட்டுக்கும் உடம்பு முடியாம போயிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் கால் வலி வந்துச்சு. நடக்க முடியாம நடக்க முடியாம நடந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாயந்தர நேரம் பசங்க ஸ்கூல்ல இருந்து வரும்போது ரெண்டு பேருமே வீட்டு வாசல்ல உக்காந்துக்கிட்டு ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. துணிக்குருவி அவளுடைய காலுக்கு தைலத்தை நல்லா போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. அப்படி காலை பிடிச்சு விட்டுக்கிட்டே ரொம்பவும் கவலையோட, சோட்டு என்னால முடியல, கால் வலி உயிர் போகுது. இந்த குளிர்காலம் இருக்கிற வரைக்குமே நாம ரொம்ப கஷ்டம்தான் படணும் போல, நடக்கவே முடியல. நாளைக்கு ஆடுங்களை எப்படி மேய்க்கிறதுக்கு கொண்டு போறது? அப்போ சோட்டு இருமிக்கிட்டே, ஆமா துணி, என் நிலைமையும் அப்படிதான். என் கூட சேர்ந்து என் ஆடுங்களுக்கும் ஜலதோஷம் பிடிச்சிருமோ அப்படின்னு பயமா இருக்கு. அதுங்க மூக்கும் பாரு எவ்வளவு செகப்பா இருக்கு. ஆனா என்ன பண்றது, அதுங்களுக்கு சாப்பாடு வேணும்னா காட்டுக்கு கூட்டிட்டு போய் தானே ஆகணும். அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை ஸ்கூல்ல இருந்து வந்த பசங்க கேட்டாங்க. அம்மாங்க படுற கஷ்டத்தை பார்த்து அவங்க கவலைப்பட்டாங்க. உடனே புஜ்ஜி ஸ்கூல் பேக்கை எடுத்து வச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து, அம்மா நீ கவலைப்படாத, உங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது. அதனால நாளைக்குல இருந்து ஆடுங்களை நான் மேய்க்க கூட்டிக்கிட்டு போறேன். நானும் கூட வரேன் புஜ்ஜி, எனக்கும் குளிர்னா பிடிக்கும். அது மட்டும் எல்லாம் ஆடை மேய்க்க போறது காட்டுக்குள்ள சாப்பிட நிறைய பழம் எல்லாம் கிடைக்கும்ல, அங்க சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கலாம்.
துணி ஆச்சரியத்தோட கொஞ்சம் பயத்தோட, வேணாப்பா, நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, காட்டுல மிருகம் எல்லாம் இருக்கும், இந்த குளிரை எங்களால தாங்க முடியல, உங்களால எப்படி தாங்கிக்க முடியும்? பரவாயில்லம்மா, நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம். எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறதுதான் உண்மையான தைரியம் அப்படின்னு. நாங்க ரெண்டு பேரும் தைரியசாலிங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு கருப்பு ஆடுனா ரொம்ப பிடிக்கும், அதுக்கு பிளாக்கின்னு பேர் கூட வச்சிருக்கேன். ஆமா ஆமா, எங்க கிட்ட இருக்கிற வெள்ளை ஆடு, அதுக்கு நான் ஒயிட்டின்னு பேர் வச்சிருக்கேன். அது என்ன பார்க்கலன்னா இருக்காது. நாங்க ரெண்டு பேரும் ஆடுங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போறோம், நீங்க கவலைப்படாதீங்க. பசங்க அம்மாங்க மேல வச்சிருக்கிற பாசத்தை பார்த்து ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க, அனுமதியும் கொடுத்தாங்க. ஆனா காட்டுக்குள்ள வேற எங்கேயும் போகாம அங்கேயே இருக்கணும் அப்படின்னு அவங்க 10 தடவை சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில புஜ்ஜி பண்ணு ரெண்டு பேரும் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்காம அதுக்கு பதிலா sweaters, காஃபி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஏதோ யுத்தத்துக்கு போற மாதிரி கையில ஒரு குச்சியும் பிடிச்சுக்கிட்டாங்க. துணி அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடும் அப்படியே சாப்பிட கொஞ்சம் வேர்க்கடலையும் கட்டி கொடுத்தான். பார்த்து போங்க, வழியில யாருக்கிட்டையும் பேசாதீங்க, சாயந்தரத்துக்குள்ள நீங்க ஷெட்டுக்குள்ள போய் உக்காந்துக்கோங்க. ம் சரிம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அப்படி அந்த ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு புஜ்ஜி பன்னு ரெண்டு பேருமே காட்டுக்கு கிளம்புனாங்க. பன்னு அவன் கையில இருக்கிற குச்சியை காத்துல திருப்பிக்கிட்டு ஹீரோ மாதிரி விசிலடிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தான். அவன் வெள்ளையா இருக்கிற ஆடுங்க பின்னாடி போய்கிட்டு, ஏ ஒயிட்டி, ஒழுங்கா நடு, இல்லைன்னா உன்னை வித்துட்டு அந்த பணத்துல நான் ஜிலேபி வாங்கி சாப்பிட்டுடுவேன். உனக்கு தெரியுமா ஜிலேபி எவ்வளவு இனிப்பா இருக்கும்னு? புஜ்ஜி அதுக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே, டேய் பன்னு, நீ பேசுறது அதுக்கு புரியாதுடா. அதுவே எப்ப பார்த்தாலும் மேன்னு கத்திக்கிட்டு இருக்கும், நீயும் மேன்னு பேசு, அப்பதான் அதுக்கு புரியும். ஆனா ஜிலேபி எதுக்குடா? அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல்ல. ஆட்டு பால் குடி, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை கேட்டு பன்னு முகம் வாடி போச்சு. ஐயையோ, பச்சை பாலா? நான் பச்சை பால் குடிக்க மாட்டேன். பூஸ்டோ இல்ல ஹார்லிக்ஸோ வேணும். இந்த ஆடு பூஸ்ட் கறக்குமா இல்ல ஹார்லிக்ஸாவது கறக்குமா? புஜ்ஜி குருவி தலையில கை வச்சு, எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறத பத்தியே யோசிச்சுக்கிட்டு வாடா, அங்க பெரிய ஆலமரம் இருக்கு, புல்லும் நிறைய இருக்கு, ஆடுங்களை அங்க கட்டி போட்டுடலாம் அப்படின்னு அவங்க போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு புதருக்குள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டதுமே பன்னு ரொம்பவும் பயந்து போயிட்டான். பன்னு பயந்துகிட்டே, புஜ்ஜி, புதர்ல இருந்து ஏதோ சத்தம் வருது, ஒருவேளை சிங்கம் புலி ஏதாவது இருக்குமா? அது என்ன கடிச்சு சாப்பிடுறதுக்குள்ள பேசாம என்கிட்ட இருக்கிற வேர்க்கடலையே அதுக்கு சாப்பிட கொடுத்துறவா? அதுக்குள்ள அந்த புதருக்குள்ள இருந்து ஒரு சின்ன முயல் வெளியில வந்து அவங்கள பார்த்து மறுபடியும் உள்ள ஓடி போச்சு. புஜ்ஜிக்குருவி அதை பார்த்து சிரிச்சு, டேய் பயந்தாங்கோழி பயல, அது முயல்டா, அது உன்னை பார்த்து பயந்து ஓடுது, நீ என்னன்னா அதை பார்த்து பயந்துகிட்டு இருக்க, வீணா போனவனே. அப்படி புஜ்ஜி கிண்டல் பண்ணதும் பன்னு புஜ்ஜி கிட்ட, நான் ஒன்னும் பயப்படல, பாவம் அதுக்கு என்கிட்ட இருக்கிற வேர்க்கடலையே கொடுக்கலாமான்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது என்னை பார்த்து பயந்து ஓடி போச்சு பாரு, அப்ப நான் பார்க்க எவ்வளவு பயங்கரமா இருக்கேன்ல.
சாயந்தரம் நேரம் ஆச்சு. மலைக்கு நடுவுல சூரியன் மறைஞ்சுக்கிட்டு இருந்தான். புஜ்ஜி பன்னு ரெண்டு பேருமே ஆடுங்களை கொட்டகைக்கு கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அந்த கொட்டகையை சுத்தி ஒரு வேலி இருந்துச்சு. ராத்திரி நேரம் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு கைத்துக்கட்டல அந்த கொட்டகைக்கு பக்கத்துல போட்டுக்கிட்டு போர்வை, மங்கி கேப்பு, ஸ்வெட்டரு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு படுத்துட்டாங்க. ஆகாயத்துல நட்சத்திரங்கள் ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப பன்னு கொஞ்சம் போர்வையை எடுத்துட்டு, புஜ்ஜி புஜ்ஜி, இந்த குளிருக்கு உள்ள இருக்கிற எலும்பெல்லாம் ட்ரம்ஸ் வாசிக்குது, எனக்கு பல்லெல்லாம் நடுங்குது, சொல்லப்போனா ஐஸ்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கு. டேய் பன்னு, போர்வையை நல்லா இழுத்து போத்திக்கோ. இப்ப நாம ரெண்டு பேரும் பெரியவங்க, நாம சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். காலையில வரைக்கும் நாம ரெண்டு பேரும் கவனமா இருக்கணும். அப்போ பன்னு கிளி மறுபடியும் ஒரு பில்டப் கொடுத்தான். ஆமா ஆமா பார்ட்னர், நாம ரெண்டு பேரும் இப்ப பிசினஸ் பண்றோம். என்னோட ஆடுங்க எல்லாம் ஃபாரின்ல இருந்து வந்தது. அது மேன்னு கத்தாது, ஏன் தான் கத்தும். அந்த அளவுக்கு ஸ்பெஷல் அது. அதை கேட்டு புஜ்ஜி குருவி சிரிச்சுக்கிட்டே, ஓ அப்படியா, உன்கிட்ட இருக்கிற வெள்ளை ஆடுங்க வெளிநாட்டு ஆடுங்க, என்கிட்ட இருக்கிறது இந்தியன் ஆடுங்க. என்னோட ஆடுங்க எல்லாம் எப்பவுமே மேன்னு தான் கத்தும். சரி சரி, நாம ரெண்டு பேரும் ஒரு டீலிங்க்கு வரலாமா? இந்த ஆடுங்களை எல்லாம் வித்துட்டு நாம ஒரு ஸ்வீட் ஷாப் ஓபன் பண்ணலாம். புஜ்ஜி பன்னு ஸ்வீட் ஷாப்னு பேர் வைக்கலாம். நீ கேஷியரா இருந்துக்கிட்டு பணத்தை வாங்கி போட்டுக்கோ. நான் சீஃப் டெஸ்டிங் ஆஃபீஸரா இருக்கேன். செஞ்ச ஸ்வீட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறது என்னோட வேலை. நீ டெஸ்டிங் ஆஃபீஸர் வேலையை செஞ்சா ஸ்வீட் ஷாப்பை மூடிக்கிட்டு தான் போயாகணும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டுடுவ. இந்த ஐடியா வேணாம். நாம ஆட்டுப்பாலை வச்சு சீஸ் தயாரிச்சு விற்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆ சீஸா? ஓ, இந்த பீஸா மேல போடுவாங்கல்ல அதானே? அப்படின்னா ஓகே. அப்ப தினமும் நான் ஒரு பீஸா சாப்பிட்டுக்கலாம்ல. இப்படி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்னா பேசி குளிர மறந்து போய் கொஞ்ச நேரத்துல நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. இப்படி 2-3 நாளும் ஆச்சு. புஜ்ஜி பன்னு ரெண்டு பேரும் ரொம்பவும் பொறுப்பா நடந்துக்கிட்டாங்க. தினமும் காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறது, ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு காட்டுக்கு போறது, அங்க ஆடுங்களை பத்திரமா பாத்துக்கிறது, ராத்திரி நேரம் அங்கேயே படுத்து தூங்குறது, இப்படி தைரியமா எல்லா வேலையும் செஞ்சாங்க. அவங்களுக்கு குளிர் பெருசா தெரியல. இன்னொரு பக்கம் வீட்ல இருந்து ஓய்வெடுத்த துணி சோட்டுவுக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுச்சு. அவங்களுக்கு கால்வலி எல்லாம் குணமாயிடுச்சு. பிள்ளைங்க பொறுப்பா நடந்துக்கிறத பார்த்து அவங்க சந்தோஷமும் பட்டாங்க. சோட்டு, பாத்தியா நம்ம பிள்ளைங்க எவ்வளவு சீக்கிரம் வளர்ந்துட்டாங்கல்ல? பெரியவங்க நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிறாங்க. ஆமா துணி, என் புள்ள பன்னு எப்பவுமே சோத்து மூட்டை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் புள்ளையும் பொறுப்பா எனக்கு உதவி செய்வான்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது புஜ்ஜி பன்னு ரெண்டு பேரும் ஆடுங்களை கூட்டிக்கிட்டு வந்தாங்க.
ஆடுங்க எல்லாத்தையுமே கொட்டகையில கட்டி போட்டுட்டாங்க. பசங்களா, நீங்க எங்களுக்கு செஞ்சது பெரிய உதவி. இப்ப எங்களுக்கு உடம்பு பரவாயில்ல. நாளைக்குல இருந்து நீங்க காட்டுக்கு போக வேண்டாம், நாங்களே ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு போறோம். நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போங்க, நாங்க ஆடுங்களை பாத்துக்கிறோம். அதை கேட்டு பன்னு சந்தோஷமா, அப்பாடா ஸ்கூலுக்கு போனா பெஞ்சில் உக்காந்துக்கலாம். இங்கன்னா நாள் பூரா நின்று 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 என் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. எனக்கு மட்டும் இல்ல, வயிட்டிக்கும் கால் வலிக்குமோ என்னவோ. அம்மா, எங்களுக்காக ஜிலேபி பண்ணியா? அம்மா, இந்த வேலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இயற்கையோட இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குமா. எங்களுக்கு லீவ் கிடைக்கும் போதெல்லாம் நாங்களும் வரோம். அப்புறம் நாங்க ஒரு சீஸ் வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம், அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும். துணி சிரிச்சுக்கிட்டே, ஆ சரி சரி, முதல்ல போய் ஃப்ரெஷ் ஆகுங்க, சூடா பஜ்ஜி போட்டு வச்சிருக்கேன். அப்படி அந்த குளிர்காலத்துல பசங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாங்க. ஆனா அம்மா அவங்களுக்கு உதவி செஞ்ச அந்த சந்தோஷமும் திருப்தியும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்துச்சு. அதே மாதிரி அந்த 4 நாள்ல வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களையும் கத்துக்கிட்டாங்க. மாமியார் மருமகளின் சமையல். ஊர் எல்லையில மகிக்கழுகும் அவருடைய மருமகளான துணிக்குருவியும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மகிக்கழுகோட புள்ள துபாயில வேலை பார்க்கறது மகிக்கு பெருமையா இருந்துச்சு. ஆனா தான் கூடவே இருக்கிற மருமகளை எப்பவுமே கொடுமைப்படுத்திக்கிட்டு அவ வரதட்சணை எதுவுமே எடுத்துட்டு வரலன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு மகிக்கழுகு. ஆனா துணி அவருடைய பொண்ணு புஜ்ஜிக்காக இது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருந்தா. என்ன துணி, என்ன இது? இன்னைக்கு சமைச்ச சாப்பாடு சுத்தமா நல்லா இல்லையே, உனக்கு சமைக்க கூட வராதா? அத்தை, நான் கஷ்டப்பட்டு தானே செஞ்சேன். கஷ்டப்பட்டு செஞ்சியா? நீ என்ன இந்த வீட்டுக்கு வரும்போது சொத்தை எடுத்துட்டு வந்தியா? கைய வீசிக்கிட்டு தானே வந்த. இதுல கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஒரு சாப்பாடு கூட ஒழுங்கா செய்ய தெரியல, இவ கஷ்டப்பட்டாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்லி மகிக்கழுகு துணிய திட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் மகிக்கழுகு துணி சமைக்கிற சாப்பாடு நல்லா இல்ல அப்படிங்கறத சுட்டி காட்டுறதுக்காகவே அவ தெருவுல அடுப்பு கொண்டு வந்து வச்சு சமைச்சுக்கிட்டு எல்லாருக்குமே கேக்குற மாதிரி, நீ சமைக்கிறது எதுவும் நல்லா இல்ல, அதை என்னால சாப்பிடவும் முடியல, அதான் நானே எனக்காக சமைச்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். அப்போ துணிக்குருவி ரொம்பவும் கவலையா, அத்தை நீங்க இப்படி தெருவுல உட்காந்து சமைக்கிறது எனக்கு அவமானமா இருக்காதா? துணி மாமியார் கிட்ட கவலையோட பேசி அதே கவலையோட வந்து படுத்துக்கிட்டு இருந்தா. பிறந்த வீட்டுக்கு போயிடலானா பிறந்த வீட்டுல ஏற்கனவே கஷ்டம், அங்க போக முடியாது. புஜ்ஜி குருவியும் அம்மா படுற கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. துணி அவ மனசுக்குள்ள, இந்த கஷ்டத்துல என்னால வாழவும் முடியல, பிறந்த வீட்டுக்கு போலானா ஏன் கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்ற நிலைமையில அவங்களும் இல்ல, நான் என்னதான் பண்றது? ஒரு நாள் காலையில துணிக்குருவி ஆத்தங்கரையோரமா உட்காந்துக்கிட்டு ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, அப்பதான் அவளுடைய தோழியான சோட்டு கிளி அங்க வந்தா. துணி, என்னாச்சு உனக்கு? ஏன் ரொம்ப சோகமா இருக்க? சோட்டு, நீயா? எப்ப வந்த? நேத்து தான் சிட்டில இருந்து வந்தேன். உன்னை பார்க்கலான்னு தேடிக்கிட்டு வந்தேன். சோட்டு கிளி நேத்து வந்தப்போ மகிக்கழக பார்த்தப்போ நடந்தத துணிக்கிட்ட சொன்னா. நான் நேத்து உங்க வீட்டுக்கு வந்து துணி எங்கன்னு கேட்டேன் துணி. அப்போ உங்க மாமியார் மகிக்கழகு தான் வெளியில வந்தாங்க. யார் நீ? எதுக்காக வந்திருக்க? ஏன் மருமக கிட்ட நீ என்ன பேசணும்? ஓஹோ, அவளுடைய புருஷன் வெளிநாட்டுல இருக்கான், மாமியார்காரி மட்டும்தான் இங்க இருக்கா, எப்படியாவது என்ன துரத்தலான்னு பாக்குறியா? அதுக்கு அவளுக்கு ஐடியா கொடுக்க வந்திருக்கியா? உன்ன மாதிரி ஆட்களால தான் குடும்பங்கள் எல்லாம் பிரியுது. இனிமே உன்னை இங்க நான் பார்த்தேன் அப்படின்னு அவங்க என் கூட சண்டை போட்டாங்க தெரியுமா? ஐயோ, மன்னிச்சிடு சோட்டு, எங்க மாமியார் கொஞ்சம் அப்படிதான். துணி, உங்க மாமியார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க கூட வாழ நீ தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. சிட்டியில மருமகளுங்க இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. மாமியாரை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அவங்க குடும்பத்துல அவங்க வாழ்ந்துப்பாங்க. இருக்கலாம் சோட்டு, ஆனா அதுக்கப்புறம் நான் உன் பொண்ணு புஜ்ஜிய பார்த்தேன். ஆண்டி, அம்மா வெளியில போயிருக்காங்க. அவங்க ரொம்ப கவலையா இருக்காங்க. எங்க அம்மாவோட கவலைய நீங்க தான் எப்படியாவது சரி பண்ணணும். துணி, உன் பொண்ணு உன்னை பத்தி நினைச்சு ரொம்பவும் கவலைப்படுறா. அவ சொல்றதெல்லாம் கேட்கும்போது என் கண்ணை கலங்கிடுச்சுன்னா பாத்துக்கோ. உனக்கு நான் ஐடியா கொடுக்கறேன், உதவி செய்யறேன். இங்க பாரு துணி, வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எதுவும் வேலைக்கு ஆகாது. நாளைக்கு ராத்திரி உங்க அத்தை சமைக்கிறதுக்கு முன்னாடி நீ தெருவுல அடுப்பு வச்சு சமையல் ஆரம்பிச்சிடு. என்ன சோட்டு இது, என்ன சொல்ற? எங்க அத்தை தெருவுல சமைக்கிறது எனக்கு அவமானமா இருக்கு, இதுல நானுமா? ஆமா துணி, உங்க அத்தை உன்னை அவமானப்படுத்த தானே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீ அவமானமா எடுத்துக்காத. அதே வேலையை நீ செஞ்சா என்னடா இவன் நமக்கு முன்னாடி வந்து சமைக்கிறாளேன்னு அவங்க யோசிப்பாங்க. சோட்டு கிளி ரொம்ப ஆச்சரியமா, சோட்டு நீ வேற, இதெல்லாம் வேலை செய்யாது. இது வேலை செய்யும் துணி. அவங்க ரோட்ல ஏன் சமைக்கிறாங்க? உன்னை அவமானப்படுத்த தானே. அதுவே நீயே உட்காந்து சமைச்சா அந்த அவமானம் அவங்களுக்கும் தானே. அது மட்டும் இல்ல, பாக்குற யாராவது ஒருத்தங்க அவங்க புள்ளைகிட்ட சொல்லிட்டா அப்படின்னு பயப்படுவாங்கல்ல, அந்த பயம் அவங்கள மாத்தும். அட ஆமால, என்னால இதை நம்பவே முடியல. சரி சரி, இந்த யோசனை நல்லாதான் இருக்கு, நான் பேசாம இப்படியே பண்ணிடுறேன். அப்படி சந்தோஷமா துணிக்குருவி அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு போனா. அடுத்த நாள் காலையில மாமியார் திட்டினாலும் அவ சமைச்சத மாமியாருக்கு சாப்பிட கொண்டு வந்து கொடுத்தா. அன்னைக்கு ராத்திரி நேரம் அவங்க மாமியாருக்கு முன்னாடியே வெளியில வாசல்ல அடுப்ப பத்த வச்சு துணிய வந்து வாசல்ல நின்னு சமைக்க ஆரம்பிச்சா. அப்போ துணி அவ மனசுக்குள்ள, சோட்டு சொன்ன மாதிரி தெருவுல சமைக்கிறது எனக்கு ரொம்ப கவலையாதான் இருக்கு. ஆனா என் அத்தையோட மனசு மாறதுக்காக நான் இதை செஞ்சே ஆகணும்.
மகிக்கழுகு வெளியில வந்து அத பார்த்து ஷாக் ஆயிடுச்சு. ஏய் துணி, என்ன இது? எதுக்காக நீ தெருவுல உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள ஸ்டவ் இல்லையா என்ன? துணி எதுவும் பேசாம சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. துணி, கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில சொல்லாம உன் பாட்டுக்கு அந்த தெருவுல நின்னுக்கிட்டு ஏன் சமைச்சுக்கிட்டு இருக்க? மகிக்கழுகு அதோட மனசுக்குள்ள, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இந்த பொண்ணு என்ன ஏதோ அவமானப்படுத்துறதுக்காக தான் இப்படி சமைக்கிற போல தெரியுது. நான் ஒரு ஐடியா போட்டா என்ன மிஞ்சிற ஐடியாவை போட்டுக்கிட்டு இருக்காளே. அடுத்த நாள் காலையில குஹுவாத்து பழத்தை வித்துக்கிட்டு அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ மகிக்கழுகு தனியா தெருவுல நின்னு சமைச்சுக்கிட்டு இருந்தா. மஹி ஆண்டி, என்ன இது தெருவுல சமைக்கிறீங்க? துணி எங்க? அப்போ மகிக்கழுகு, குஹு நீ வேற, அவளை பத்தியெல்லாம் என்கிட்ட கேட்காத, எப்பவுமே என்கிட்ட சண்டை போடுறா, அதான் நான் இப்படி சமைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா ஆண்டி, துணியும் நேத்து இங்கதான் சமைச்சுக்கிட்டு இருந்தாளாமே, நான் பார்த்தனே. அப்பதான் அதே நேரத்துல லூசிபுரா அங்க வந்து மகிக்கழுகு கிட்ட இப்படி கேட்டுச்சு. மஹி, என்ன சொல்ல வர உன் மருமகளை பத்தி? தினமும் அவ உன் கூட தான் சண்டை போடுறாளா? ஆ ஆமா லூசி, எப்பவுமே அவ தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. மஹி, நீ வேற பொய் சொல்லாத, உன் மருமக ஒன்னும் உன் கூட சண்டை போடல, நீ தான் அவ கூட சண்டை போடுற. நீ என்னதான் திட்டினாலும் காலையில சாப்பாடு உனக்கு போட்டுக்கிட்டு தானே இருக்கா. நேத்து கூட அவ எதுக்காக தெருவுல வந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா? உனக்கு சாப்பாடு லேட்டானா ஆகாது, உனக்கு பசிக்குமேனு தானே சரி வேக வேகமா சமைக்கலான்னு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அதை கேட்ட மகிக்கழுகு, என்ன லூசி, துணி என் மேல அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கான்னு சொல்றியா? அதை நாங்க சொல்லி நீ தெரிஞ்சுக்க கூடாது, நீயாவே தெரிஞ்சுக்கணும் மஹி. உனக்கு தெரியாதா, கூடவே இருக்கிற மருமகளை இவ்ளோ கொடுமைப்படுத்துறோம், ஆனாலும் இன்னும் நம்மள கூடவே வச்சுக்கிட்டு இருக்கா, நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கானும் போது உனக்கு தெரியணும். வேணும்னா இன்னைக்கு ராத்திரி நீ துணிக்கிட்ட பேசிப்பாரு, அப்போ உனக்கு தெரியும். அன்னைக்கு ராத்திரி நேரம் துணி தெருவுல வந்து அடுப்பு பத்த வச்சுக்கிட்டு இருக்கும்போது மகிக்கழுகு அவளை தடுத்து நிப்பாட்டி, துணி இதெல்லாம் ஒண்ணு வேணாம், உள்ள போய் சமையல் பண்ண. ஐயோ அத்தை, ஏற்கனவே நேரமாச்சு, சீக்கிரமா சமைக்கணும், உங்களுக்கு பசிக்கும் இல்லையா? துணி வேண்டாமா, இங்க சமைக்கிறத விட உள்ள சமைச்சா கொஞ்ச நேரம் தான் லேட் ஆகும், பரவாயில்ல நான் அரை மணி நேரம் கழிச்சே சாப்பிட்டுக்கிறேன். நீ வெளியில சமைக்கிறது என்ன அவமானப்படுத்துறதுக்கு அப்படின்னு நினைச்சேன், ஆனா என் மேல இருக்கிற பாசத்துலதான் இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியாது. துணிக்குருவி ரொம்ப கவலையா, அத்தை தினமும் நீங்க திட்டுறது கேட்டு கேட்டு எனக்கு மனசெல்லாம் வலிக்குது, என்னால அதை தாங்கிக்கவே முடியல. துணி என்னை மன்னிச்சிடு, இத்தனை நாள் பாசமா வளர்த்த புள்ள இப்ப சம்பாதிக்கணும்னு என்னை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டா. மருமக நீ மட்டும்தான் இருக்க. நான் இந்த அளவுக்கு கடுமையா உன்கிட்ட நடந்துக்கலனா நாளைக்கு என்னை வீட்டை விட்டு நீ வெளியில துரத்திட்டேனா அதுக்கப்புறம் எனக்குன்னு எந்த உறவும் இல்லாம போயிடும் இல்லையா?
அதனாலதான் உன்கிட்ட நான் ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டேன். என் புள்ள துபாயில இருந்து எப்ப இங்க வருவான்னு கூட எனக்கு தெரியல. இந்த வீட்டுல எனக்குன்னு இருக்கிறது நீயும் புஜ்ஜியும் மட்டும்தான். ஒருவேளை நீ என்ன வெளியில துரத்திட்டேன்னா நான் அனாதையாதான் தெரு தெருவுல சுத்திக்கிட்டு இருக்கணும். அதனாலதாம்மா நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். மன்னிச்சிடு. இனிமே இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன். உன்னையும் புஜ்ஜியையும் நல்லா பாத்துக்கிறேன். அப்போ துணிக்குருவி அழுதுகிட்டே, அத்தை நீங்க என் புருஷனுக்கு அம்மா, உங்களை எப்படி அத்தை நான் இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துவேன்? துணி, நீ ரொம்ப நல்லவம்மா, இனிமே உன் கூட நான் சண்டை போட மாட்டேன். அன்னையில இருந்து துணிக்குருவி மகிக்கழுகு ரெண்டு பேருமே சண்டை போடுறத நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டு பேரும் நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளாரியே சமைச்சு சாப்பாடும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி நேரம் எல்லாரும் ஒன்னா உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, அம்மா, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல, அதான் சாப்பாடு நல்லா இருக்கு. ஆ, நீ சொல்றது சரிதான் புஜ்ஜி, சண்டை போடலனா எல்லாம் நல்லாதான் இருக்கும். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உறவுகளை தக்க வச்சுக்கிறது பணத்தால முடியாது, ஆனா பாசத்தால முடியும். அந்த உறவு நமக்காக பணத்தை கொண்டு வந்துச்சா, ஏதாவது செஞ்சுச்சா அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம கூடவே இருந்து நம்மள நல்லபடியா பாத்துக்குதா அப்படிங்கறத பார்க்கணும். அதுதான் உண்மையான பாசம் அப்படிங்கறது.